இந்த உலகத்துல நாங்க வாழும் காலங்கள்ல தேவைக்கு கூட சத்தியம் செய்யக்கூடாது. தேவை, நான் போலீஸ்ல அகப்பட்டுக்கிறேன், சத்தியம் பண்ணி சொன்னாதான் என்ன உடுவான்னு இருந்தாலும் சத்தியம் செய்ய வானாண்டாங்க. ஏன், என்ன காரணம்? ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தெளிவாக வருது, மின் சிஃபாத்தில் முனாஃபிகீன வல் யஹூத். இந்த பொய் சத்தியம் செய்யறதுக்கு தானே இந்த முனாஃபிக்குகள்ட, நயவஞ்சகர்கள்ட குணம், அவர்கள்ட தன்மை, யூதர்கள்ட தன்மைன்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனாலதான் சொன்னாங்க, என்ன செய்யவானா, சத்தியம் தேவை வந்தாலும் செய்யவானாண்டாங்க. இன்றைக்கு எங்கட வாய்கள்ல சத்தியம் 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 என்ன செய்யறது? 1000 பேருக்கு சத்தியம் செய்யறது இல்லைங்களா? பின்பற்றுது என்று சொல்லி இருந்தால் இந்த விஷயங்கள் எங்கட வாழ்க்கையில வரணும். வாயில இல்ல, வாழ்க்கையில உள்ளத்தால உறுதி கொண்டு செயல் மூலம் வெளிப்படுத்துறதுக்கு பேரு தான் பின்பற்றுதல். அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வயஹ்லிஃபூன அலல் கதிபி வஹும் யஅலமூன். இந்த யூதர்கள் பத்தி அல்லாஹ் சொல்லி கொண்டு வர்ற நேரத்துல அவர்கள் பொய் சத்தியம் செய்வார்கள். பொய் சத்தியம் தானே செய்யவானான்னு சொல்லிக்கிறேன், அப்ப ஏன் தேவைக்கு கூட சத்தியம் செய்யக்கூடாது? மனிதன் தவறுக்கு மத்தியிலும் அதே போல என்ன மறதிக்கு மத்தியிலும் படைக்கப்பட்டவன். இதனால என்ன செய்யக்கூடாதுண்டா, தப்பி தவறி தேவைக்கும் சத்தியம் செஞ்சிடக்கூடாது. உங்களுக்கு அந்த விஷயம் மறந்திருக்கும், நீங்க பொய்யான சத்தியத்தை செய்வீங்க, அல்லாஹ்விடத்துல மாட்டிக்கொள்ளுவீங்க. இதனால தேவைக்கு கூட சத்தியம் செய்கிறாங்க. யார்த வார்த்தை? முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். எங்க இருந்து சொன்னது? குர்ஆன்ல இருந்து சொன்னது. அல்லாஹ் சொல்ற வாசகத்தை சொல்லி சொன்னது. அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் சொல்லும் போது, இப்படி பொய் சத்தியம் செய்யக்கூடிய இவர்களுக்கு அஅத்தல்லாஹு லஹும் அஸாபன் ஷதீதா, கடுமையான நரக வேதனை இருக்குதுன்றதை அல்லாஹ் குர்ஆன்ல திட்ட தெளிவாக சொல்றான். இதனாலதான் தேவைக்கு கூட சத்தியம் செஞ்சிடக்கூடாது. சத்தியம் செய்யறதை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தவிர்த்து நடக்கிறது.